அன்பு உள்ளங்களுக்கு மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்துட்டிங்கன்னா குண்டடம் போகிற மெயின் ரோடுங்க. கட் ரோட்லேயும் உங்களுக்கு இந்த ரோடு மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு மேலேயே உங்களுக்கு ஒரு அஞ்சு ஏக்கரா செம்மண் பூமி, விவசாய பூமி சேலுக்கு வந்துருக்குதுங்க. அவர் இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. அந்த நீங்கள் இந்த ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ரோடுங்க, ரோட்லேருந்து அப்படியே நீங்கள் உள்ளே போய்க்கலாமுங்க. பாருங்க, அடிக்கு தலைக்கு தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. இந்த பூமி பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு ஏக்கராங்க. இது அஞ்சு ஏக்கரால இந்த சாலை ஒன்று வந்துடுங்க, தனி கிணறு ஒன்று வந்துடுங்க, தனி நாலு போர் வந்துடுங்க. பிஏபி வாய்க்க தண்ணி வாயுங்க. இதனுடைய ரேட் பார்த்துட்டிங்கன்னா ஏக்கரா அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நீங்கள் வந்து பூமி பாருங்கள், பூமியில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து நேரில் உட்காந்து அனுசரித்து பேசலாமுங்க. ஆனால் பூமி வந்து அருமையான பூமிங்க. பாருங்க, வீடியோவில் தெரியுது பாருங்க, இதே தான் பூமிங்க. என்னுடைய நம்பர் எழுநூற்றி எழுபது எட்நூற்றி அறுபத்தொம்போது இருபது இருபது. நன்றி, வணக்கம்.